ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கேம் ஆன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். என்னப்பா முடிய போகிற நேரத்தில் என்னப்பா ஆன் ஆச்சுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நேற்று உட்காந்து தினேஷ், மணி மற்றும் விஷ்ணு மூன்று பேரும் சேர்ந்து நம்மளுடைய அடுத்த டார்கெட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாயா அண்ட் அர்ச்சனா தான், வேறு எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிட்டாங்க. ஸோ மாயாவுடைய கேம் வந்து ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது. அவங்க வந்து யாரை மொத்தம் மூணு விதமான கேம் இருக்குது. அவங்க வந்து ஒன்று நம்ம இன்னொருத்தனா எதிரி அடித்து ஆடணும், இன்னொன்று எதிரி கூடவே இருந்து அவனை குழி பறிக்கணும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு துரோகம் பண்ணி ஆடுற ஒரு கேம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ கேமையும் வந்து மாயாவுடைய கேம் என்ன அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் அவங்களுக்கு கடைசி நேரத்திலலாம் வந்து ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு புரிதல் வந்து நேற்று பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுடைய இன்னர் சைல்டு குழந்த மாதிரி பண்ணுறது, அப்புறம் மாயா அர்ச்சனா குழந்த மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. எவனாவது நல்லவன் ஃபயர் விட்டான் வெளியே கைதட்டிட்டு இருந்தான் அவனை தான் அப்படின்னா அவனை வீட்டுக்குள்ளே கூட்டு வா, கூட்டு வந்துட்டு பண்ண சொல்லு, பார்க்க சொல்லு, அப்புறம் அர்ச்சனாவை எவனுக்காவது பிடிக்க தான் பார்ப்போம், இங்கேருந்து திட்டிட்டு தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்கள பற்றியும் பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுடைய கேம் ஒரு வாரம் வந்து நல்லாயிருக்கும், ஒரு வாரம் அழுவா, ஒரு வாரம் திருப்பா, ஒரு வாரம் திருப்பி இது பண்ணுவா, சண்டை வேணும்னா சண்டை போடுவா, சண்டை வேணாம்னா சண்டை வேணாமல் இருப்பா. இந்த மாதிரி அவள் வந்து கொஞ்சம் டக்கு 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 டக்குன்னு ஒரு கேம் வந்து ஆடிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நேற்று நைட்டு பேசும்போதே தெரியும். காலையில் ஏதாவது ஒரு ட்ரிகர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இவங்களே சண்டை போட மாட்டாங்கன்ற பிக் பாஸ் டீமுக்கும் தெரியும். ஏன்னா அண்ணன் தங்கச்சி அப்படின்னு இருக்காங்க, விஷ்ணு கூட மட்டும்தான் அர்ச்சனா வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் தினேஷுக்கும் அர்ச்சனாவுக்கும் வந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கிரியேட்டிவ் டீம் காலையிலே யோசிச்சிட்டான் போல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ரொமோ வந்து வடிவமைத்து கொடுத்துட்டான். என்னோட உங்கள் கேம் எதில் சிறந்தது அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்கு ஒரு டாஸ்க் வந்து வச்சுட்டாங்க. சரியா? அதாவது எப்படி வந்து அந்த கேம் வந்து சிறந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லி சொன்ன உடனே எல்லாருமே அர்ச்சனா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, விசித்ராவும் கிளம்பியாச்சு, வேறு என்ன பண்ணுறது, வேறு யாரையும் இப்போ விஷ்ணு, மணி, தினேஷ் மூன்று பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க நல்ல ஒரு பேட்டர்னில் இருக்காங்க. விஷ்ணு மாயா அடிக்க போகிறான், தினேஷும் மணியும் சேர்ந்து அர்ச்சனா அடிக்க போகிறாங்க. ஸோ அர்ச்சனா யாரையும் அடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி என்னை விட்டுருங்கடா, நான் கேமே விளாடல அப்படின்ற மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஏன் அப்படிங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா இவ்வளோ தூரம் வெளியே சப்போர்ட் இருக்குது, இவ்வளோ தூரம் நல்ல ப்ளே பண்ணுறாங்க, இவ்வளோ நேரம் வந்து ஓட விட்டுருக்காங்க எல்லாத்தையும். ஸோ தினேஷ்ட மட்டும் ஏன் அப்படி? ஸோ மூணாவது ப்ரோமோ எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ரெண்டாவது ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, தினேஷ் அர்ச்சனாவுக்கு இந்த பிரச்சனை வந்து பெரிய பூதாகரம் ஆயிடுச்சு. மூணாவது ப்ரோமோவில் அர்ச்சனாவுடைய திருப்பி அந்த ரிவீட் அடிக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த இதெல்லாம் வந்து நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா டைட்டில் வேணும்னா அடிச்சு தான் ஆகணுங்க, சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதுதான் மேட்ரு.
நான் வந்து வேண்டாம், எனக்கு வந்து எதையும் சொல்ல விரும்பலை, நான் வந்து எதுவுமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து கோழைத்தனமாக இருக்கும். உங்களுக்கு வேணும்ல அந்த கோப்பை, உள்ளே போகணும், அடிக்கணும். எனக்கு அதெல்லாம் முடியாது, மக்கள் கடைசி வாரத்தில் ஓட்டு போடுவாங்கன்னுலாம் இருக்காது. சீசன் 6உம் அப்படி தான் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் போட்டியாளர் போட்டி இருந்துட்டு தான் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் வன்மம் இருந்துச்சு. இதெல்லாம் சாதாரண விஷயம்தான். இது வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க, என்னப்பா கடைசி நேரத்தில் போய் ஜாலியாக இல்லை அப்படின்ட்டு. அப்படியும் இருந்திருக்கு சீசன் இதுக்கு முன்னாடி. ஸோ அதனால் நம்ம இதை வைத்து அதை நியாயப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இதில் அர்ச்சனாவுடைய மூவ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான். சைலண்டாக இருக்க போகிறாங்களா இல்லை எப்படின்னு தெரியல. ஏன்னா அடுத்து புள்ளி கேங் வேறு உள்ளே வராங்க. அவங்க வந்து என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எல்லாத்துக்கும் கும்பிடு போட்டாங்கன்னா மக்களும் வந்து கும்பிடு போட்டுருவாங்க. சீரியஸாக சொல்கிறேன். எப்படி அவங்க ஃபேஸ் பண்ணாங்களோ அதை திருப்பி ஃபேஸ் பண்ணி திருப்பி அடிச்சிட்டாங்க இந்த ஒரு வாரம் அப்படின்னா வேறு லெவலில் அர்ச்சனாக்கான ஓட்டு வந்து இன்னும் வந்து கிருட்டு கிருட்டு நூலும். பட் இது பண்ணுவாங்களா அப்படிங்கிறது மூணாவது ப்ரோமோ பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாரும் அதான் சொல்கிறாங்க, மணியை வந்து ஊதி ஊதி பெருசாக்குற அப்படின்னு சொல்லி அர்ச்சனாவை டார்கெட் பண்ணுறாப்புல. அப்புறம் வந்து தினேஷும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்ஸ் அப்படியே நகை ஹைலைட்ஸாக அப்படியே நீ வந்து ஒரு கேம் வந்து பண்ணுற, அது நான் வந்து சிறந்தது அப்படின்ற மாதிரி ஒரு கிரெடிட் வந்து கொடுக்குறாப்புல. மாயா வந்து விஷ்ணுவோட கேம் சொல்லிட்டாங்க, விஷ்ணு வந்து மாயாவோட கேம் சொல்லியிருப்பாரு. இங்கே ரெண்டு பேரும் வேறு வேறு. அர்ச்சனா வந்து யாரை பற்றியும் சொல்லலை அப்படிங்கிறது தான் இப்போ பெரும் பின்னடைவாகும். அடித்து தூக்கிடணும், என்ன வாங்கடா அப்படின்ற மாதிரி. ஸோ மேபி ப்ரொமோ 3ல் வந்து நடக்குதான் பார்ப்போம். ப்ரொமோ 2 பற்றி அடுத்து ஒரு டிஸ்கஷன் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேன். ஓகேவா? Thank you guys, good bye.